ஸோ வணக்கம் நண்பர்களே, இது உங்க Blessed Wallet. நம்ம சேனல்ல வந்து பணத்தை ஈர்க்கும் காந்த சக்தியை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம உடம்புல ஒரே ஒரு சக்தி இருந்தா போதும், பணம் தானாக நம்மள தேடி வரும். பணம் மட்டும் இல்லைங்க, நம்ம நினைக்கிற எல்லாமே செய்ய முடியும். அந்த சக்திக்கு பேரு தான் காந்த சக்தி. இது எல்லாராலையும் ஆக்டிவேட் செய்ய முடியும். உங்களுக்குள்ளேயும் காந்த சக்தி இருக்கு. ஆனா அதை ஆக்டிவேட் பண்ணாம இருக்கீங்க. இன்னைக்கு இரவிலிருந்து நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற காந்த சக்தியை ஆக்டிவேட் பண்ணுங்க. மணி மேக்னெட்டிக் எனர்ஜி. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனி வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சி இருக்கு. சிலரிடம் பணம் தானாக வரும் தெரியுமா? அவர்கள் மனசு, எனர்ஜி லெவல், வேர்ட்ஸ் எல்லாம் பாசிட்டிவ் மேக்னெட்டிக் புல் வைக்கும். சிலருக்கு பணம் எங்கே இருந்தாலும் வரும். சிலருக்கு வந்து எவ்வளவு முயற்சி பண்ணாலும் வராது. அதுக்கு காரணம் இன்னர் மேக்னெட்டிக் ஃப்ரீக்வன்சி. அது பார்த்து தான் யூனிவர்ஸ் அட்ராக்ட் ஆகுது. நீங்களும் அந்த ஃப்ரீக்வன்சியை கிரியேட் பண்ண முடியும். ஒரு வெள்ளை கலர் மெழுகுவர்த்தி எரிய வைங்க. அந்த மெழுகுவர்த்தியின் ஒளியை பாருங்க. இந்த வார்த்தைகளை சொல்லுங்க. நான் பணத்தை ஈர்க்கும் காந்த சக்தியாக இருக்கிறேன். பணம் என்னை நேசிக்கிறது. நான் செல்வம் பெற தயாராக இருக்கிறேன். எனக்கு தேவையான சக்தி என் உடம்புக்குள்ள இருக்குது. என் காந்த சக்தி பணத்தை ஈர்க்க ஆரம்பித்து விட்டது. உங்க விஷுவலைசேஷன், உங்க இமேஜினேஷன், உங்க ட்ரீம் ஹவுஸ் சொல்லும்போது ஃப்ளேமை பாருங்க. மெழுகுவர்த்தி energy activator, visualisation, subconscious programming, positive words, frequency coding, இவை மூன்றும் சேரும்போது உங்க வைப்ரேஷன் ரிசீவ் மோடுக்கு மாறும். அதுதான் பணம் இழுக்கும் காந்த சக்தி. Scientific and spiritual logic. மெழுகுவர்த்தி, விஷுவல் ஆங்கர் வார்த்தைகள், subconscious programming, imagination, vibrational shift. நம்ம என்னென்ன நம்புறோமோ அதுதான் யூனிவர்ஸ் ரிப்பீட் பண்ணும். You don't attract what you want, you attract what you already believe you are. தினமும் 5 நிமிஷம் இந்த காந்த சக்தியை தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணுங்க. பணம் என்னை தேடி வருகிறது, என் வாழ்க்கை செழிக்கிறது, நான் பணத்தை நேசிக்கிறேன், அது என்னை நேசிக்கிறது என்று சொல்லுங்க. நம்பி செய்ங்க. பணம் தானாக உங்களை நேசிக்க ஆரம்பிக்கும். நீங்க ஆக்டிவேட் பண்ண காந்த சக்தி உங்களை மாத்த போகுது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Blessed Wallet-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.